சுத்தமான ஜருகை புடவை. இந்த ஜருகை புடவை கல்லில் மட்டும் தேய்ச்சா மட்டும் சொல்ல முடியாது. இந்த புடவையை வந்து நாங்கள் வந்து முறையான இப்போ பரிசோதிக்க பண்ணுறோம். முறையானது இது வந்து நாங்கள் வந்து இப்போது இந்த ஜருகை இதோட ஜருகையை வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து இப்படி வச்சுட்டு அதோட ஜருகையை கட் பண்ணிவிட்டு இந்த கெமிக்கல் இங்கே பாருங்கள், இந்த கெமிக்கல் போடுறோம். இந்த கெமிக்கல் போடுறப்போ எந்த ஒரு விதமான ஜருகையோட தன்மை எப்படி இருக்குது என்னங்கிறது இந்த தண்ணியில் இப்படி போடுறோம். போடுறப்போ உங்களுக்கு அதோட தன்மை பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போது இந்த ஜருகை வந்து நூல் வந்து கரையணும். நம்ம போட்ட ஜருகையோட நூல் கரைஞ்சாதான் இதுதான் ஒரிஜினல். இது வந்து தன்மை ஒரிஜினலாக நம்ம செக் பண்ணக்கூடிய ஜருகையோட பட்டோட தன்மையை பார்க்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு பரிசோதனை இருக்குது. இந்த பரிசோதனை யாருமே உங்கள்கிட்ட காட்டுறது கிடையாது. இது காட்டாத, அதாவது பாருங்க, அந்த ஜருகையோட தன்மை நூல் கரைஞ்சதை வச்சு தான், நூல் எந்த அளவுக்கு கரையுதோ அதை வச்சு தான் ஜருகையோட தரம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுங்க. வணக்கம், திருச்சி காஞ்சிப்பட்டு சென்டர். பழைய பட்டுப்புடவை சம்மந்தமாக சில தகவல்கள் கேட்டிருந்தீங்க. அதாவது பட்டு புடவை எல்லாமே பட்டு தன்மை வெள்ளையாக இருந்தால் நல்ல ஜருகை, சிகப்பாக இருந்தால் ஜருகை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான விளக்க வீடியோ தான் இது. இதை வந்து விழிப்புணர்வுக்காக இல்லை, இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். எல்லாமே விளம்பரங்கள் நிறையா வருதுங்க, இது எதை விளம்பரத்தை நாங்கள் நம்புறது அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் இது ஒரு சின்ன விளக்க வீடியோ தான். இது வந்து பட்டுப்புடவை சம்மந்தமாக நீங்கள் வந்து விற்கக்கூடிய பழைய பட்டு புடவை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ காட்டிருக்கேன். இப்போது இந்த புடவை வந்து பட்டு புடவை, இது வந்து ஒரிஜினல் சுத்தமான ஜருகை புடவை. இந்த ஜருகை புடவை கல்லில் மட்டும் தேய்ச்சா மட்டும் சொல்ல முடியாது. இந்த புடவையை வந்து நாங்கள் வந்து முறையான இப்போ பரிசோதிக்க பண்ணுறோம். முறையானது இது வந்து நாங்கள் வந்து இப்போது இந்த ஜருகை இதோட ஜருகையை வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து இப்படி வச்சுட்டு அதோட ஜருகையை கட் பண்ணிவிட்டு இந்த கெமிக்கல் இங்கே பாருங்கள், இந்த கெமிக்கல் போடுறோம். இந்த கெமிக்கல் போடுறப்போ எந்த ஒரு விதமான ஜருகையோட தன்மை எப்படி இருக்குது என்னங்கிறது இந்த தண்ணியில் இப்படி போடுறோம். போடுறப்போ உங்களுக்கு அதோட தன்மை பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போது இந்த ஜருகை வந்து நூல் வந்து கரையணும். நம்ம போட்ட ஜருகையோட நூல் கரைஞ்சாதான் இதுதான் ஒரிஜினல். இது வந்து தன்மை ஒரிஜினலாக நம்ம செக் பண்ணக்கூடிய ஜருகையோட பட்டோட தன்மையை பார்க்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு பரிசோதனை இருக்குது. இந்த பரிசோதனை யாருமே உங்கள்கிட்ட காட்டுறது கிடையாது. இது காட்டாத உங்களுக்கு வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது, 10,000, 1,00,000, 50,000, 20,000 சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. இது வந்து அந்த மாதிரி கிடையாது. இதுதான் முறையான பரிசோதனை. இந்த பரிசோதனை பண்ணுனா மட்டும்தான் உங்களோட பட்டு தன்மை எவ்வளோ விற்கும், எவ்வளோ தரம் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக விளக்கப்படுத்துறேங்க. இதை நீங்கள் விழிப்புணர்வாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பட்டு புடவையை விற்கிற சம்மந்தமாக நீங்கள் எங்ககிட்ட ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே நாங்கள் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.